Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க நம்ம பார்க்க போறோம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஸ்நாக்ஸ் வந்து எல்லாருக்குமே ஒரு பிடித்த ஸ்நாக்ஸாவா இருக்கும். அது என்ன ஸ்நாக்ஸ்ன்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. மூணு கப் அளவுக்கு நம்ம மைதா மாவு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து மைதா மாவை சேர்த்துக்குங்க. சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேங்க. ரொம்ப வந்து உப்பு சேர்த்துறாதீங்க. நல்லா வந்து கிறிஸ்பியா வர்றதுக்காகவும் மாவு வந்து நல்லா சாஃப்டா ஊறி வர்றதுக்காகவும் நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு முறை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அப்பதான் வந்து நம்ம சேர்த்திருக்க ஆயிலும் உப்பும் நல்லா வந்து இந்த மாவோட கலந்து வரும். இது போல நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணி தெளிச்சு சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். எடுத்த உடனே அதிகமான தண்ணி வந்து சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு சேர்த்துக்குங்க. ரொம்ப இலக்கமா இருந்தாலும் சப்பாத்தி மாவு வந்து பிசையும் பிசைஞ்சு திரட்ட முடியாது. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு விட்டுக்கிட்டோம். இப்ப கொஞ்சம் ரஃபா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்லா ஊறி வந்த பிறகு நமக்கு கரெக்டா இருக்குங்க. ரொம்ப இலக்கமா வந்து நீங்க பிசைஞ்சு விட்டுக்கிட்டீங்களான்னா, இலக்கமா இருந்ததுன்னா நம்மளால வந்து சப்பாத்தி மாதிரி திரட்ட முடியாது. இப்ப வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு ஒரு மணி நேரம் வந்து நம்ம ஊற வச்சு விட்டுடலாங்க. மேல் மாவு வந்து காஞ்சி வராம இருக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கிட்டோம். கரெக்டா வந்து ஒரு மணி நேரம் நல்லா ஊறி வரட்டும். இது ஒரு மூடி போட்டு அப்படியே வந்து மூடி வச்சிடுங்க. இப்ப பாருங்க, மாவு வந்து ஊறி வரதுக்குள்ளார இதுக்கு ஒரு ஸ்டஃபிங் வந்து நம்ம ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு கடாய் ஒண்ணு வச்சுக்கிட்டேங்க. ரெண்டு குழி கரண்டி அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. ஒரு மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து இது போல நான் ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம்.
இது கூடவே ஃப்ளேவருக்காக ஒரு பச்சை மிளகாய் எடுத்து ரொம்ப குட்டி குட்டி பீஸுகளை நறுக்கி வச்சிருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் முழுமையா ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். சீக்கிரமா வதங்குறதுக்காகவும் இந்த ஸ்டஃபிங்கு நம்ம செய்யறதுக்காகவும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஸ்டஃபிங்க்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் குறைவா வந்து நான் சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே மேல் மாவுக்காகவும் உப்பு சேர்த்துருக்கோம். இந்த ஸ்டஃபிங்காக மட்டும் நீங்க உப்பு சேர்த்துக்குங்க. இது கூடவே கொஞ்சமா நம்ம மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு, ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, கரெக்டா இருக்கும். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த வெங்காயம் வதங்கி வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, ஓரளவுக்கு வதங்கி வந்த உடனே அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா வந்து சேர்த்துக்கலாங்க. சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டா இருக்கும். விருப்பம் இருந்தா சேர்த்துக்குங்க, அப்படி இல்லைன்னா வந்து நீங்க கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு முழுமையா இந்த பச்சை வாடை போற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்க, ஒன் ஹவர் வந்து நம்ம மைதா மாவை நல்லா வந்து ஊற வச்சு வச்சிருக்கோம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா சாஃப்ட் ஆயிட்டு வந்துடுச்சு. இப்ப நான் கிச்சன் டேபிள் நல்லா வந்து கிளீன் பண்ணி வச்சிருக்கேன். நம்ம கிச்சன் டேபிள் வந்து இதை போட்டு நல்லா ஒரு முறை பிசைஞ்சு விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு சாஃப்டா பண்ணணுமோ அந்த அளவுக்கு நீங்க சாஃப்டா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்ப வந்து இதை நாலு பீஸா நம்ம கட் பண்ணிக்கலாம். நாலு பீஸாவும் கட் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா நீங்க ரெண்டு பீஸாவும் கட் பண்ணிக்கோங்க.
பாருங்க, இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். நாலு பீஸை கட் பண்ணி வச்சுக்கிட்டுங்க. இப்போ கிச்சன் டேப்ல கொஞ்சமா வந்து மைதா மாவை அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம திரட்டி விட்டுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நான் வந்து திரட்டி எடுத்துக்கிட்டேன். இதே போல எல்லா பீஸுகளையும் நம்ம திரட்டி எடுத்துட்டு பார்க்கலாம். பாருங்க, இது போல நான் எல்லா பீஸுகளையும் திரட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு மேல வந்து நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. நீங்க பிரஷ்ஷாலேயோ இல்லை வந்து ஸ்பூனாலேயோ கூட நீங்க அப்ளை பண்ணிக்கோங்க. இது எதுக்காக நம்ம செய்யறோம்னா, கடைகளெல்லாம் கிடைக்கும் போது லேயர் லேயரா வந்து வரணுங்க. அதனால தான் நம்ம ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கிறோம். இது போல லைட்டா வந்து ஆயில் அப்ளை பண்ணிட்டு இதுக்கு மேல கொஞ்சமா வந்து மைதா மாவு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். லைட்டா வந்து இது போல ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இப்ப நம்ம இன்னொரு பீஸை திரட்டி வச்சிருக்க இன்னொரு பீஸை வந்து அது மேல வந்து போட்டு விட்டுக்கலாம். பாருங்க, இது போல போட்டு விட்டுக்கிட்டு இதுக்கு மேலேயும் நம்ம கொஞ்சமா ஆயில் வந்து அப்ளை பண்ணணும். திரும்பவும் இதுக்கு மேல கொஞ்சமா மைதா மாவு. இதே போல எல்லா பீஸுகளையும் நம்ம செய்துட்டு பார்க்கலாம். பாருங்க, இது வந்து லாஸ்ட் பீஸ். இதுக்கு மேலேயும் வந்து கொஞ்சமா நம்ம லைட்டா வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். நாலு பீஸும் நான் நான் சொன்ன மாதிரியே வந்து ஆயில் அப்ளை பண்ணிட்டு மேலே வந்து மாவு வந்து தூவி விட்டுக்கிட்டேன். இதுக்கு மேலேயும் கொஞ்சமா மைதா மாவு போட்டுட்டு இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் நம்ம திரட்டி விட்டுக்கலாம். லைட்டா இது போல வந்து ஒன்னோடு ஒன்று ஒட்டுற மாதிரி திரட்டி விட்டுக்குங்க. பாருங்க, இது போல நான் அகலமான பீஸை வந்து திரட்டி விட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மொத்தமா வந்து நாலு பீஸா வந்து கட் பண்ணி எடுத்துக்குங்க. பாருங்க, இது போல நாலு பீஸுகளை நான் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இது ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம்.
பாருங்க, பார்க்கும் போதே தெரியும் எத்தனை லேயர் லேயரா இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த ஒரு பீஸை வந்து நீங்க இது போல ஸ்கொயர் ஷேப்ல கையால வந்து சமன்படுத்திக்கிங்க. லைட்டா வந்து இது போல செய்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ரொட்டி கட்டையால தேய்ச்சி விட்டுக்கலாம். பாருங்க, இது போல நம்ம திரட்டி விட்டுக்கிட்டோம். அன்ஈவனா இருக்கிற மாவு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஷேப் வர்றதுக்காக மாவு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இது போல நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். பாருங்க, எல்லா சைடும் வந்து கரெக்டா இருக்கு. இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்க இந்த வெங்காயம் கொஞ்சமா வந்து நம்ம போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு மசாலா வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க வெங்காயம் வந்து சேர்த்துக்குங்க, மசாலா சேர்த்துக்குங்க. இப்போ கொஞ்சமா பாருங்க, இது போல நான் முட்டையை வந்து பாதி கட் பண்ணி வச்சிருக்கேன். இதுக்கு போல இது போல சேர்த்துட்டு நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேங்க. இது போல கட்டிகள் இல்லாம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஓரங்கள் பார்த்து இது போல ஒட்டி வர்றதுக்காக இது போல நம்ம பேஸ்டா வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இப்போ இந்த கார்னரை எடுத்து இது போல இது போல செய்து விட்ட பிறகு இதுக்கு மேலேயும் வந்து கொஞ்சமா அந்த பேஸ்ட் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே திரும்பவும் வந்து மாவு போட்டு விட்டுக்கலாம். நல்லா வந்து இது போல அழுத்தி விடுங்க.
பாருங்க, இது போல நம்ம செய்து விட்டுக்கிட்டு பாருங்க, இங்க இருக்கிற மாவு உங்களுக்கு கொஞ்சமா திரும்பவும் வந்து லைட்டா இது போல கையால கூட நீங்க தொட்டுட்டு எல்லா மாவையும் நல்லா இது போல ஜாயின் பண்ணி விட்டுருங்க. அப்பதான் உள்ள இருக்கிற ஸ்டஃபிங் வந்து வெளியே வராது. இப்போ இதே போல எல்லா மாவுகளையும் நம்ம செய்துட்டு பிறகு பார்க்கலாம். பாருங்க, இது போல நான் எல்லா பீஸுகளையும் நான் செய்து வச்சுக்கிட்டேன். இப்போ இது பொரிக்கிறதுக்காக ஆயில் வந்து சூடுபடுத்திக்கலாம். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வரதுக்குள்ளார ஒரு முட்டையை எடுத்து இது நல்லா வந்து நம்ம அடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, இது போல நம்ம ஃப்ளஃபியா பண்ணிக்கிட்டோம். இப்போ இது எதுக்காகனா நம்ம செய்து வச்சிருக்க அந்த எக் பப்ஸ் மேல இது இருக்கு இல்லைங்களா, இது போல வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இது நல்ல ஒரு கலரை கொடுக்குங்க. அதனால தான் நம்ம இது போல நம்ம செய்யறோம். இதே போல எல்லா பீஸுகளுக்கும் நம்ம செய்து வச்சுக்கலாம். பாருங்க, எல்லா மாவு மேலேயும் நம்ம முட்டையை வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். இப்போ ஒவ்வொரு பீஸுகளா நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து மீடியமான ஃப்ளேம்ல வந்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா வந்து டக்குன்னு மாவு கருகி போயிடும், வெந்து வராது. உடனே வந்து திருப்பி விட்டுறாதுங்க, ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சு திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. மீடியமான ஃப்ளேம்ல தான் இருக்கணும். பாருங்க, சூப்பரா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். வெந்து வந்த உடனே பாருங்க, அந்த பபிள்ஸ் எல்லாம் வந்து நல்லாவே அடங்கி வந்துடுச்சு. மீடியமான ஃப்ளேம்ல வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்பதான் வந்து கரெக்டா இருக்கும். உள்ளேயும் வந்து நல்லா கிறிஸ்பியா வெந்து வந்திருக்கும். கடையில போய் வாங்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. வீட்லயே வந்து ரொம்ப சுலபமான முறையில நம்ம செய்து கொடுத்துடலாம் பிள்ளைங்களுக்கு. இதே போல எல்லா பீசுகளையும் நம்ம செய்து முடிச்சிட்டு பார்க்கலாங்க. பாருங்க, ரொம்பவே டேஸ்டியான எக் பப்ஸ் வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணிட்டோம். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.